அன்பார்ந்தவர்களே, தூய அருளானந்தர் நம் வாழ்வுக்கு எடுத்துக்காட்டாகவும் தளராத விசுவாச வாழ்வின் முன்மாதிரியாகவும் இருக்கிறார். புனிதர்கள் வழியாக அருள் வரங்களை பொழியும் இறைவன் நம் பாதுகாவலர் தூய அருளானந்தரின் பரிந்துரையால் நம் வேண்டுதல்களை நிறைவேற்றி ஏராளமான நன்மைகளை பொழிய வேண்டுமென்று நம்பிக்கையோடு மன்றாடுவோம். நவநாளின் நான்காம் நாள் ஜெபம். ஆண்டவரே, உடல் நோயால் வருந்தும் உமது ஊழியரை பாரும். நீர் உண்டாக்கிய ஆன்மாக்களுக்கு ஆறுதல் தாரும். நாங்கள் துன்பங்களினால் தூய்மையடைந்து உமது இரக்கத்தினால் விரைவில் குணமடையும் படி அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். புனித அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். புனித அருளானந்தர் நவநாள் செபம். செந்தமிழ் நாட்டிலே இயேசுமறையை போதிக்க வந்த மகிமை நிறைந்த அப்போஸ்தலரே, சொல்லிலும் செயலிலும் வல்லமை மிகுந்த புனித அருளானந்தரே, எங்களை கருணையுடன் நோக்கியருளும். எங்கள் குடும்பங்கள், உற்றார் உறவினர் மீதும் மாந்தர் அனைவர் மீதும் இறங்கியருளும். இறைவனின் ஏவுதலுக்கு இடைவிடாது செவிசாய்த்த உமது வியப்புக்குரிய பிரமாணிக்கத்தையும் கடின பயணங்களை மேற்கொண்டு வேதனைகளையும் துன்பங்களையும் தாங்க உம்மை தூண்டின தளராத ஊக்கத்தையும் எண்ணி உம்மை புகழுகிறோம். உமது இதயத்தில் பற்றியெறிந்த அன்பு தீ எங்கள் இதயத்திலும் பற்றியெறியச் செய்தருளும். மீட்பு பணியினை நாங்களும் மனமுவந்து நிறைவேற்ற எங்களை தூண்டியருளும். மகிமை நிறைந்த பாதுகாவலரே, மறவ நாட்டின் நல்ல ஆயரே, உம்முடைய உழைப்புகளையும் செப தவங்களையும் வீர தியாகத்தையும் முன்னிட்டு இறைவனிடமிருந்து நாங்கள் கேட்கும் மன்றாட்டை பெற்று தந்தருளும். ஆமென். புனிதர் அருளானந்தர் வாழ்க்கை வரலாறு பாகம் நான்கு. கோவா ஓர் அழகிய நகரம். இதுதான் போர்த்துகீசியர்களுடைய நுழைவாயில். ஐம்பதுக்கும் மேற்பட்ட தேவாலயங்களையும் சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த பேராலயங்களையும் பல்வேறு கோட்டைகளையும் கொண்ட இந்நகரை கீழ்த்திசை நாடுகளின் உரோமை என அழைப்பது உண்டு. போர்த்துகீசிய மாலுமி அஃபோன்சோ தே அல்புகெர்க் என்பவர் ஆயிரத்து ஐநூற்று பத்து இல் இந்நகரை பீஜப்பூர் சுல்தான் அடில்சாஹியிடமிருந்து பிடித்தார். அன்றிலிருந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்று வரை அது போர்த்துக்கல் மன்னருடைய உடைமையாகவே இருந்து வந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்று டிசம்பர் பத்தொன்பதாம் நாளில் தான் அது இந்தியாவோடு இணைக்கப்பெற்றது. கோவாவை வந்தடைந்ததும் ஜான் நேரே பழைய கோவாவில் உள்ள போம் ஜேசு என்னும் பேராலயத்துக்குச் சென்றார். அங்கேதான் புனிதர் சவேரியாருடைய உடல் காப்பாற்றப்பட்டு வருகிறது. சவேரியார் தமக்கு புரிந்த பல உதவிகளுக்கு நன்றி செலுத்தினார். இந்தியாவுக்கு தம்மை அழைத்து வந்தவர் புனிதர் சவேரியார்தான் என்பது ஜானின் நம்பிக்கை. பயணத்தின்போது நேரிட்ட தொல்லைகளினின்று கப்பலையும் பயணிகளையும் காப்பாற்றியவரும் சவேரியார்தான். தம்முடன் லிஸ்பனிலிருந்து புறப்பட்டு வந்த பதினாறு இளம் துறவியருள் எட்டு பேர் மட்டுமே இந்தியாவில் வந்திறங்கினர்.
மற்றவர் எட்டு பேரும் தங்களுடைய பணித்தளங்களை கண்ணுறும் முன்னரே கண்மூடிவிட்டனர். இதை எண்ணி அவர் வருத்தமுற்ற போதிலும் தம்மை காப்பாற்றியதற்கு புனித சவேரியாருக்கு நன்றி செலுத்தினார். சுமார் ஒரு மாதம் கோவாவிலேயே தங்கி நல்ல ஓய்வு எடுத்துக்கொண்டார். அதன்பின் அவரை அதிகாரிகள் அம்பழக்காடு என்னும் இடத்துக்கு அனுப்பி வைத்தனர். அம்பழக்காடு என்பது கேரள மாநிலத்தில் கொச்சிக்கு வடக்கு, திருச்சூருக்கு தெற்கில் உள்ள ஒரு கிராமம். இயேசு சபையினருக்கு கொச்சியில் ஓர் அச்சகம் இருந்தது. ஆயிரத்து அறுநூற்று அறுபத்து மூன்று இல் டச்சுக்காரர்கள் கொச்சியை கைப்பற்றியபோது இயேசு சபையினர் தங்களது இல்லிடத்தை உள்நாட்டு புறத்துக்கு மாற்றிக் கொண்டனர். அதுவே அம்பழக்காடு என்பது. அங்குள்ள அச்சகத்தில் தான் தேர்நொபிலியின் நூல்கள் அச்சிடப்பட்டு வந்தன. இதை கவனித்து வந்தவர் ஆண்ட்ரோ ஃப்ரேயர் என்பவர். ஆண்ட்ரோ ஃப்ரேயர் ஒரு வேதபோதக தொண்டராக தமிழகத்தின் பல இடங்களில் பணிபுரிந்து வந்தவர். அவர் கொள்ளிடத்திற்கு வடகரையில் கொளை என்னுமிடத்தில் பணி புரிந்து வரும்போது அவர் பல பகுதிகளுக்கும் நடந்தே சென்று கவனித்ததால் அவருடைய உடல் நலம் பாதிக்கப்பட்டது. அவரது உடல் நலனை பேணும் பொருட்டு மேலதிகாரிகள் அவரை அம்பழக்காட்டுக்கு அனுப்பி வைத்தனர். அங்கேதான் ஜான் அவரை சந்திக்க நேர்ந்தது. இருவரும் நெருங்கிய நண்பர்களாயினர். ஜான் தமது பயிற்சியின் இறுதிக்கட்டத்தை முடிப்பதற்காகவே அம்பழக்காட்டுக்கு அனுப்பி வைக்க பெற்றார். இதை மூன்றாம் பயிற்சிக்காலம் என்பர். இப்பயிற்சியின் போது ஜான் புனித இஞ்ஞாசியாருடைய ஆன்மீக பயிற்சிகளை ஒரு மாத தியானமாகச் செய்து முடித்தார். அதன் பின் ஆறு மாத காலம் தமிழை நன்கு கற்றார். இப்பயிற்சியின் முடிவில் ஜான் தீர்க்கமான தீர்மானம் ஒன்றை எடுத்துக்கொண்டார். அதாவது தாமும் பல்தாசர் தேக்கொஸ்தாவைப் போல ஒரு பண்டார சுவாமியாக மாறப் போவதாக முடிவு செய்தார். எனவே காவி உடை அணிந்து புலால் உணவை மறுத்து ஒருநாள் ஒருவேளை உணவை மட்டும் உண்டு தம்மை முற்றும் துறந்த ஒரு முனிவராக மாற்றிக் கொண்டார். ஜான் தேப்பிரெட்டோ என்னும் போர்த்துகீசிய பெயரை அருளானந்தர் என மாற்றிக் கொண்டார். இனி அவர் அருளானந்தர் என்றே அறியப்படுவார். இதற்கிடையில் ஆண்ட்ரோ ஃப்ரேயருடைய உடல் நலம் தேறிவிட்டதால் அவர் தமது பணித்தளத்துக்கு புறப்பட ஆயத்தமானார். அப்போது அருளானந்தரையும் அவருடன் செல்லுமாறு அதிகாரிகள் பணித்தனர். ஃப்ரேயர் போக வேண்டிய இடம் கொளை. இது வெள்ளாற்றுக்கு தென் கரையிலுள்ளது. அம்பழக்காட்டுக்கும் கொளைக்கும் சுமார் எண்ணூறு கிலோமீட்டர் தூரம். இவ்வளவு தூரம் எப்படி பயணம் செய்வது? இன்றுள்ளது போல புகைவண்டிகளோ பேருந்துகளோ அன்று கிடையாது. மாட்டு வண்டிகளும் அவ்வளவு தூரம் போகாது. எனவே இரண்டு பேரும் நடந்துதான் போக வேண்டியிருந்தது. இருவரும் அம்பழக்காட்டிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலையேறி பாலக்காட்டுக்கு வந்தனர். அதுவே கேரள மாநிலத்தின் வட எல்லை. அங்கிருந்து மலையை கடந்து கோயம்புத்தூரை அடைந்தனர். இது தமிழ்நாட்டிலுள்ளது. பின்னர் சவேரியார் பாளையம், அன்னியூர், கணவாய்க்கரை இவற்றைத் தாண்டி சத்திய மங்கலத்தை அடைந்த போது இருவருடைய கால்களும் வீங்கி கொப்புளித்ததால் மேற்கொண்டு நடக்க முடியவில்லை.
சத்தியமங்கலத்திலேயே ஒரு மாதம் தங்கி ஓய்வெடுக்க வேண்டியதாயிற்று. சத்தியமங்கலம் கிறிஸ்தவர்கள் இருவரையும் நன்கு உபசரித்தனர். அங்கிருந்து தர்மபுரி, செங்கம், திருவண்ணாமலை, திருக்கோயிலூர், விருத்தாசலம் வழியாக கொளையை வந்தடைந்தனர். நாளை இதன் தொடர்ச்சியை கேட்போம்.